அனைவருக்கும் வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் சார்ந்து கமெண்ட்டில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. trb ஆனுவல் பேனர் படி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷனும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்தில் வேணால் மாற்றம் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதுகலை ஆசிரியர் தேர்வு நடைபெறும். அதனால் நம்பிக்கையோடு, உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிங்க. நிச்சயமாக நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் வந்து நான் முதல்ல சொல்லிக்கிறேன். trb ஆனுவல் பேனரில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்விற்கான அறிவிப்பாக நம்மளுக்கு வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. முதலாவதாக இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான அறிவிப்பு கொடுத்தாச்சு. இரண்டாவதாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. மூன்றாவதாக ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு அதற்கான அறிவிப்பை வந்து கொடுத்துருவாங்க. நான்காவதாக முதுகலை ஆசிரியர் தேர்வு. அதனால் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்வு அப்படிங்கிறது உறுதியாக நடக்கும். அடுத்தது நிறைய பேர் கேட்குறது வந்து வேக்கன்சி. நம்மளுக்கு வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பேனரில் இரநூறு இடங்கள் தானே கொடுத்துருக்காங்க மொத்தமாகவே. இந்த வேக்கன்சியை பற்றிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நிறைய உதாரணங்களை மேற்கோள் காட்டி நான் வீடியோ வந்து பதிவிட்டிருந்தேன். இப்போ சமீபத்தில் கூட வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தோம்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி நிரப்பத்தகுந்த முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் அப்படின்னு கொடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதில் வந்து ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான இடங்கள் இருக்கிறதா நம்மளுக்கு வந்து ஒரு செய்தி வந்து மோஸ்ட்லி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதன் பிறகு செய்தித்தாளில் நான்காயிரத்துக்கும் அதிகமான முதுகலை ஆசிரியர் காலியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தித்தாளையும் கொடுத்துருந்தாங்க. என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வில் நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு காலியிடங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆனால் இந்த தேர்வை விட்டுட்டோம்னா அடுத்த தேர்வில் நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு காலியிடங்கள் இருக்கவே இருக்காது. ஏன்னா இப்போ ஏற்கனவே நடைபெற்று முடிந்த முதுகலை ஆசிரியர் தேர்வுலாம் பார்த்தீங்கன்னா சராசரியாக மூவாயிரம் காலியிடங்களை வந்து நிரப்பியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த தேர்வு தான் உங்களுக்கான தேர்வு, இந்த வாய்ப்பு தான் உங்களுக்கான இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு மேக்சிமம் எஃபோர்ட் வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வேலை வாங்க முடியும். அதனால் நம்பிக்கையோடு தொடர்ந்து படிங்க. நம்ம படிக்க வேண்டியது வந்து நிறைய இருக்குங்க. நம்ம மேஜர் படிக்கணும், எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே, அது அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. இவ்வளவுக்கும் நம்ம படிக்கணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் இடைவெளி வந்து தேவைப்படும். அப்போ இந்த இடைவெளியை வந்து நீங்கள் படிப்பதற்கு வந்து முழுமையாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா தேர்வு எப்போ வரும் நம்ம யோசிக்கவே வேணாம். படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. நம்ம மேஜர் நல்லா படிக்கணும், எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே இருக்குது, தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. நம்ம நம்ம முன்னாடி போலலாம் வந்து கட் ஆஃப் இவ்வளவு தான் வரும் அதெல்லாம் நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இப்போல்லாம் போட்டி வந்து முன்பு இருந்ததை விட இரு மடங்கு பல மடங்கு அதிகமாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம எப்படியாவது வந்து ஒரு அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற இலக்கு வந்து நிறைய பேர் வச்சுருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட யூஜிடிஆர்பி நடைபெற்று முடிந்தது. அதில் நம்மளுக்கு மா மதிப்பெண்கள் குறைவாக எடுத்தவங்க கூட நம்ம பிஜியில் எப்படியாவது நம்ம வந்து வந்துடலாங்கிற நம்பிக்கையோடு தான் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளும் மற்றவங்கள போல் யோசிக்காமல் என்ன படிக்கலாம் நிறையவுக்கு நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம மேஜரில் வந்து ஏற்கனவே நடைபெற்று முடிந்த அந்த கொஷின் பேப்பர்லாம் அனலைசிஸ் பண்ணணும். நல்லா ஒரு யூனிட்டை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா படித்து முடிச்சுட்டு பழைய கொஷின் பேப்பர்லாம் பார்க்கணும். படித்து முடிச்சுட்டு தான் அப்புறம் பார்க்கணும். பார்க்கும்போது நமக்கு ஓரளவு தெரியுதா எல்லாமே, ஒரு ஐடியா வந்து வாங்க. ஏற்கனவே நடைபெற்ற கொஷினில் எப்படி வந்திருக்கு, எந்த புக்லேருந்து கேட்டிருக்காங்க, நிறையவுக்கும் நம்ம சர்ச் பண்ணுறதுக்கு இந்த டைம் வந்து நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். எல்லாரும் போலும் நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மார்க்கும் முக்கியமானது. ஏன்னா போன trb யில் பார்த்தீங்கன்னா C one is to two ratio அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் கூப்பிட்டாங்க. அவங்களுடைய மன வேதனையெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். மூவாயிரம் இடங்களுக்கு வந்து பத்தாயிரம் பேர் கூப்பிட்டுருந்தாங்க. அது சிவி போயிட்டு கிடைக்காதவங்களுடைய மன நிலைமை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதே போல் அந்த ஒரு ஒரு மார்க்கில் ஒரே மார்க்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இருக்காங்க. அந்த ஐம்பது பேரில் வந்து டேட்டா பர்த் படி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிது. அப்போ எவ்வளோ இருக்குது நம்மளால் சொல்ல முடியும். ஒவ்வொரு மார்க்குமே முக்கியமானது. அதனால் நம்ம எதுவுமே வந்து ஒமிட் பண்ண முடியாது. எல்லா பகுதிகளையுமே நம்ம முழுமையாக படித்து தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு மார்க்லேயுமே அப்படியே மார்க்கு குறைய குறைய கட் ஆஃபில் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே ஒரு ஒரு மார்க்லேயும் ஐம்பது பேர் அறுபது பேர் இப்படிலாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம நம்மளுடைய இலக்கு என்னது, ஜென்ரல் டென்னில் வேலைக்கு போகணும். வேலைக்கு போகணுங்கிறத மட்டும்தான் நம்ம இலக்கை தவிர இவ்வளோ மார்க் எடுக்கணும் அவ்வளோ மார்க் எடுக்கணும் மட்டும் தயவு செய்து அந்த மார்க்கை வச்சு நீங்கள் படிச்சிடாதீங்க. அதை மாதிரி படித்தோம்னா நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா நான் வரும்போது அப்படி தான் ஒரு இலக்கு வச்சுருந்தேன். நம்ம இதுக்கு முன்னாடிலாம் வந்து அந்த ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கு அதே மார்க்கில் வர்றது இதே மாதிரிலாம் மிஸ் ஆச்சு. நம்ம அடுத்தது தான் நான் யோசித்தேன், நம்ம ஏன் வந்து மார்க் வந்து வைக்கிறோம், நம்ம வந்து ஜென்ரல் டென் எவ்வளோ இருந்தால் நம்ம வந்து மொதல் பத்து இடத்துக்குள்ளார வரணும் அப்படிங்கிறது நம்ம இலக்காக வச்சுக்கிட்டு நம்ம படித்தோம்னா நிறைய படிப்போம், போதும்னு நினைக்க மாட்டோம். நம்ம வந்து இன்னும் படிக்கணும் இன்னும் படிக்கணும்னு தான் நிறைய பகுதிகளை தேடுவோம். அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதுகலை ஆசிரியர் தேர்வு உண்டு. அதே போல் நம்மளுக்கு தேர்ட் குரூப்பு, அதாவது சி குரூப்புன்னு நம்ம சொல்லுவோம். அதில் வந்து தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் வந்து மாணவர் எண்ணிக்கை அடிப்படையில் எல்லா பள்ளிகளுக்குமே சி குரூப் வந்து தொடங்குறதுக்கு ஏற்கனவே ஒரு திட்டம் வச்சுருக்காங்க. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நம்மளுக்கு இருபது பள்ளிகள், இருபது அரசு மேல்நிலை பள்ளிகளுக்கு வந்து C group history, economics, commerce, accountancy அதை வந்து தொடங்குறதுக்கு ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல் வந்து நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் எல்லாருமே நல்ல நம்பிக்கையோடு இன்ட்ரெஸ்டோடு படிங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். நம்மளால் படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படிலாம் யோசிக்க யோசிக்காதீங்க. நம்ம எல்லா உங்களை போல் பல பேர் இந்த சூழ்நிலை இருந்து படித்து முதுகலை ஆசிரியராக வந்திருக்காங்க. அதில் நானும் ஒருத்தவன் தான். நானும் இதை மேலே யோசிச்சுட்டு இருந்தவன். எனக்கெல்லாம் pg trb அப்படின்னாலே என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் பயமுறுத்தி விட்டாங்க. இதெல்லாம் படிக்கவே முடியாது, பத்து வருஷமாக படிக்கணும், அஞ்சு வருஷமாக படிக்கணும்னு சொல்லி. நான் முதல் முயற்சியிலேயே என்னால் வெற்றி பெற முடிந்தது. காரணம் என் மீது எனக்கு இருந்த தன்னம்பிக்கை தான். அதாவது உங்கள் மீது உங்களுக்கு கண்டிப்பாக தன்னம்பிக்கை அவசியமாக இருக்கணும். இந்த தேர்வில் நீங்கள் அனைவரும் வெற்றி பெறுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.